எந்த தெய்வத்தினுடைய கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தை காட்டிலும் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடியது ஆயுதம் கிடையாது. அது சுவாமியினுடைய ஞான சொரூபம், இறைவியினுடைய சொரூபம், சிவ சக்தியினுடைய வடிவம் தான் வேல். முருகனுடைய இன்னொரு வடிவம் வேல். அதை குழப்பிக்க கூடாது. முருகன் வேறு வேல் வேறு கிடையாது. முருகனுடைய இன்னொரு வடிவம் வேல். பழமுதிர்ச்சோலையில வச்சு வழிபாடு பண்ணது முருகனுடைய திருவுருவ விக்கிரகம் கிடையாது, வேல் தான் வச்சு வழிபாடு பண்ணாங்க. இது நம்மளுடைய எத்தனையோ பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் சமூகம் வச்சு வழிபட்டு வந்த முறை இந்த வேல் வச்சு வழிபாடு பண்றது. வீட்டுல வேல் வச்சு வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். எந்த வேல் வச்சு வழிபாடு பண்ணணும்? நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், வேல்மாறல் படிக்கும் போது ஆஹ் நீங்க வேல் வச்சு வழிபாடு பண்ண வேண்டாம், வேல்மாறலை படிங்க, உங்க வீட்டுக்கு தானா வந்து சேரும் வேல்.
ம்.
இன்ன வரைக்கும் நடக்குது, இன்ன வரைக்கும் நடக்குது. உங்க வீடு தேடி தானா வேல் வந்து சேரும்.